பொதுவாக இறந்து போனவங்களை பற்றி நம்ம அவதூறு செய்யக்கூடாது, ஒரு ஒரு குறைபாடாக சொல்லக்கூடாது. ஆனாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்களை சொல்லலாம். அது குறிப்பாக பெரிய மனிதர்கள், நல்லா மக்களிடம் அறிமுகமானவங்களை பற்றி பேசுறதுனாக்கா நிறைய பேர் சுவாரஸ்யமாக கேட்பாங்க. அப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை சொல்ல போகிறோம். MGR, சரோஜாதேவி, மஞ்சுளா, ஜானகி அம்மா இவர்கள் நால்வரும் இறந்து விட்டார்கள். ஆனாலும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி அவர்கள் தொடர்பானது நான் நேரில் கண்ட ஒரு செய்தியை சொல்ல போகிறோம். ராமர் தோட்டத்தில் எல்லா வகையான மாமரங்கள் இருக்கும், அதுபோல் கொய்யா மரங்கள் இருக்கும், மாதுளை மரங்கள் இருக்கும், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் நிறைய இருக்கும். அதில் இந்த நிறைய அந்த தலைவர் இருந்த காலத்தில் நம்ம வந்து கவர்மெண்ட்டுங்கிறதுனால ஒரு அரசு அலுவலராக அங்கே பயன்படுத்தியிருந்தாங்க. தலைவர் இறந்ததுக்கு அப்புறம் டாக்டர் கலைஞர் அவர்கள், அதாவது எல்லா அதிகாரிகளும் வந்து இறந்து விட்டார், முதலமைச்சருக்குரிய புரோட்டோகால் இல்லை, ஜானகி அம்மாவும் இறந்து விட்டார். இறப்பதற்கு முன்பு ஜானகி அம்மா இருக்கும் வரையில் அரசாங்கம் என்ன கொடுத்துச்சோ அத்தனையும் பயன்படுத்தி கொள்ளட்டும்னு ஒரு லிஸ்ட் அனுப்புகிறாங்க. எம்ஜிஆர் தனது நண்பரில் ஜானகி அம்மா சொன்னாங்க, தோட்டத்தை பார்ப்பதற்கு ஒரு ஜெயபால் சிக்கல் தம்பி ஜெயபால் தான் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நிறைய இந்த காய்கறி கீரைகள் அதெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு 20 பேருக்கு சாப்பாடு எப்பொழுதும் முன்பு வந்து நிறைய பேர் வந்து போனாலும் அவர்கள் கொடுத்தாலும் செய்து கொண்டிருந்தார். சார்ந்தவர்கள் பயனடைந்த ஐஏஎஸ் அதிகாரி நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்து இருந்தாலும் ஜானகி வருவார்கள். ஆசை பிறந்த நாள், குழந்தைகள் பிறந்த நாள், திருமண நாள், அது மாதிரிலாம் பார்க்கறதுக்கு வருவார்கள். அப்படி ஒரு நாள் நம்ம சரோஜா தேவி அம்மா, மஞ்சுளா அம்மா, மஞ்சுளா அம்மா இல்லை மஞ்சுளா மேடம், அடுத்தாப்புல இவங்க மஞ்சுளா சரோஜாதேவி இவங்க வர்றாங்க, ஒரு காரில் வர்றாங்க. வந்த உடனே இங்கேருந்து எப்பொழுது வந்தாலும் ஜானகி அம்மா என்ன செய்யலாம், தாய் வீடு மாதிரி ஒரு கீரைகளை பையில வச்சுருவோம். ஜானகி அம்மா இவர்கள் இருவரும் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வருவதற்கு வரப்ப என்ன செய்கிறாங்க, எம்ஜிஆருடைய படத்தை எடுத்து ஜானகி அம்மா தொடச்சிட்டு இருக்காங்க, தொடச்சிட்டு இருக்காங்க. உடனே மஞ்சுளா ரொம்ப சின்ன வயசு பொண்ணு, அக்கா நான் துடைக்கிறேன் அந்த ஃபோட்டோவை சொல்கிறாங்க. மஞ்சுளா அம்மா, ஜானகி அம்மா கேட்ட உடனே ஏன் துடைக்க கூடாதுன்னு சரோஜாதேவி அம்மா கேட்குறாங்க. ஜானகி அம்மா என்ன சொல்றாங்க? ஏண்டி அவர் இருந்தப்போ தான் விடவே மாட்டேன்டிங்க, அந்த ஃபோட்டோ கூட ஏன் துடைக்க விடக்கூடாது, விடுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையும் சொன்னாங்க. இது வந்து ஒரு உள்ளர்த்தம். பல விஷயங்கள் இருக்கும் பொழுதே விட்டுருங்க. இதை விட ஹைலைட் என்னன்னா, அந்த எம்ஆர் ராதா வந்து யார் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டு விடுகிறார். இதற்கு அருகிலிருந்து பார்த்தவர் அல்லது மனைவி என்ற முறையில் இதை மோட்டிவேஷன் என்னன்னு கேட்கறதுக்காக ஜானகி அம்மாவை கோர்ட்டில் கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருந்தால் 20 மணி நேரம் யார் கூட இருப்பார்? அந்த காலகட்டத்தில் சரோஜாதேவி அம்மா கூட தான் இருப்பார். என்னை விட அந்த மனுஷனை பற்றி நிறைய, தலைவர்னு சொல்ல, அந்த மனுஷனை பற்றி நிறைய தெரிஞ்ச ஒரே மனுஷி சரோஜா. இந்த அம்மாவுக்கு வெக்கம் தாங்க முடியாமல் கீழே குனிஞ்சது. சரிக்கா அதெல்லாம் இப்போ ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த சமயத்தில் சொன்னாங்க. இது எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், உறவுகளும் மனித மனங்களும் எப்பொழுதும் எந்த காலங்களிலும் நினைவுகள் மாறாதவை, மறக்கக்கூடாதவை. அதற்கு செய்தார்கள். இது ஒரு காலகட்டங்கள். அப்புறம் இடையில நான் அந்த பையெல்லாம் கொடுத்தேன். பையெல்லாம் அந்த கொத்தரங்காய், அவங்க விளைஞ்ச கொத்தரங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், ப்ளஸ்ஸு மாங்காவெல்லாம் இருந்தது. அதெல்லாம் போட்டு பெரிய பெரிய பையதுகளுக்கு கொடுத்தோம். எம்ஜிஆர் மாதிரி வரவங்களுக்கு கொடுத்தாங்க. இது ஒரு நிகழ்வுகள். அது என்னது கூட நான் துடைக்கக்கூடாதா, அப்போ தான் பண்ணீங்கன்னு சொல்றது. அதனுடைய அர்த்தங்கள் மனைவி என்னங்கிறது அவரவர்களுக்கு தெரியும். பார்க்க.